Welcome back to my channel.
Susheela, Simran ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டீங்களா? வாங்கம்மா போகலாம், டைம் ஆகுது கிராமத்துக்கு.
அம்மா நான் ரெடி ஆயிட்டம்மா, போலாமா? அத்தை நானும் ரெடி அத்தை, கிளம்புவோமா?
சரி, ரெண்டு பேரும் பத்திரமா என் கூடவே வாங்க, கிளம்பலாம்.
சரிம்மா, போலாமா.
கிராமத்துக்கு வந்தாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாட்டி வீடு வந்துடும்.
இந்த செடியெல்லாம் என்ன செடி சுசிலா? இந்த செடி தான் துளசி, கற்பூரவள்ளி, ஆடாதோட இலை. இதை மூணுத்தையும் போட்டு தான் உனக்கு நான் கஷாயம் செஞ்சு தந்தேன். நீ தலை வலிக்குது, உடம்பு வலிக்குது, ஜுரம்னு சொல்லும் போது இந்த கஷாயத்தை போட்டு குடிச்சா நம்மளுக்கு உடம்பு நல்லா ஆயிடும். அப்படியா? நானும் இதை தெரிஞ்சு வச்சுக்கிறேன் சுசிலா. சிம்ரன், ஒரு பாட்டு பாடுவோமா? நான் தான் பாடுவேன், ஆனா உன் பேரை வச்சு தான் நான் பாடுவேன். என்ன என் பேரை வச்சு பாடுவியா? சரி பாடு பார்க்கலாம். அப்புறம் உன் பேரை வச்சு பாடிட்டேன்னு என் மேல கோச்சிக்க கூடாது. அதெல்லாம் கோச்சிக்க மாட்டேன் சிம்ரன். பாடு Simran. Ready, one two three start. Susheela Susheela தண்ணிக்கு அண்ணன் போறான் டெல்லிக்கு, ஆத்து மணல சோறாக்கி அவரக்காய் குழம்பு வச்சாச்சு, போக போக ஜவுளி கடை போய் பார்த்தா இட்லி கடை, இட்லிக்கும் சட்னிக்கும் சண்டை வந்துதா, எதிர் வீட்டு மாமனுக்கு மண்டை வந்துதான். என்ன பிடிச்சிருக்கா பாட்டு? நல்லா இருக்கு சிம்ரன். எப்படி இதெல்லாம் உன்னால முடிஞ்சது?
வாவ், சூப்பராக பாடின சிம்ரன், சூப்பர். சுசிலா வச்சே பாட்டு பாடிட்டியே, சூப்பர்.
சிம்ரன் நல்லா தான் நீ பாடன. சரி வா, நம்ம பாட்டு பாடிக்கிட்டே நம்ம பாட்டி வீட்டுக்கு கிளம்புவோம். பாட்டி வீடு இதோ கிட்ட வந்துடுச்சு. சரி வாங்க, நம்ம பாடிக்கினே ஆளுக்கு ஒரு பாட்டு பாடிக்கினே கிளம்பலாம்.
வாமா சுமதி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஏய் சுசிலா, வாமா செல்லம் இங்க. அங்க யாரு பக்கத்துல?
இவளா பாட்டி, இவ பேர் தான் சிம்ரன், எங்க அத்தை பொண்ணு.
அப்படியா? வாமா சிம்ரன், நல்லா இருக்கியாடா செல்லம்? வாடா, வாங்க வீட்டுக்கு போகலாம்.
நல்லா இருக்கேன் பாட்டி, நீங்க நல்லா இருக்கீங்களா?
வாடா சுமதி, உக்காருடா. சுசிலா நீயும் உட்காந்துக்கடா. சிம்ரன் நீயும் உட்காருடா செல்லம். நான் போயிட்டு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். இந்தாம்மா சுசிலா, நீ காஃபி குடிடா, வாங்கிக்கோடா. இந்தா சிம்ரன், சுசிலா ரெண்டு பேரும் எடுத்துக்கோங்க.
Thanks பாட்டி. Thank you பாட்டி. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாட்டி. பாட்டி நீங்க எடுத்துக்கலாம் காஃபிய?
இதோ நானும் எடுத்துக்கிட்டேன், நானும் குடிக்க போகிறேன், நீங்களும் குடிங்க.
அம்மா என்னம்மா நீ போய் காஃபி போடாத, பாட்டிய போட விடுற?
இல்லை இல்லைடா, அம்மா வரேன்னு தான் சொன்னா. நான் தான் வெளியேருந்து வந்திருக்கா, ரெஸ்ட் எடுக்கட்டும்னு நான் போட்டு தரேன் நான் தான் சொன்னேன். அம்மாவை எதுவும் சொல்லாத.
எனக்கு இப்படி ஒரு மாமியார் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். நான் ரொம்ப லக்கி.
ஆனா எங்க எங்க வீட்ல எங்க அம்மா பாவம், எங்க பாட்டி சும்மாவே விட மாட்டாங்க. இதை செய்ய அதை செய்யன்னு எங்க அம்மாவை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஒருத்தர் இப்படி இருப்பாங்க, ஒருத்தர் அப்படி இருப்பாங்க. எல்லாத்தையும் நம்ம பெருசாக எடுத்துக்க கூடாது.
லைக் பண்ணுங்க.